என்னோடய சர்வீஸில் ஒரு ஐநூறு போஸ்ட்மார்ட்டம் பார்த்துருக்கேன். இது வந்து கேஸா இல்லை இயற்கையான வழக்கா சொல்லிட்டு நாங்கள் அது பார்ப்போம். இந்த மண்டையை பிரிக்கும் போதே பார்த்து சொல்லிடுவாங்க, இது காயில் அடிச்சிருக்காங்களா, ஒரு சுத்தியில் அடிச்சிருக்காங்களா, இல்லை கட்டையில் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சதையில் இந்த கடிச்சதெல்லாம் பல்லு கடிச்சதா இல்லை சாதாரணமாக அது கீழே வந்ததா எல்லாமே தெரியும். பட் வந்து போஸ்ட்மார்ட்டத்தில் சரியான டாக்டர் வந்து அது இல்லாதனால எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. சுத்தமாக ஒன்றும் இல்லை, இது மூச்சு திணறல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கடிச்சிருக்கா கடிச்சிருக்கா இந்த இடத்துல இருக்கு. அதுவும் அந்த நசரத்துப்பேட்டில் எங்கள் முன்னாடி ஏசி கே கேட்குறாரு. நான் கேட்டேன், இதே அந்த ரத்தமாகுன்னு, அது உயிர் வரத்துக்காக போட்ட இது பண்ணாரு அப்படின்னு ஏசி விளக்கம் சொல்றாரு. அவர் ஏசி அவர் உயிர் வரத்துக்காக அடிச்சா அடிச்சா இருக்காருங்க.
அப்
ஏன் கேட்கணும் இல்லை, அவர் சொல்றது கரெக்டுங்க. மூச்சு வரத்துக்காக பண்ணியிருக்காருங்க, பண்ணலாமா? அது மூச்சு எங்கே வரணும்? இதில் தான் வரணும். காற்று எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? நீ இங்கே இங்கே அல்ல புள்ள இது புள்ள ரத்தமாக கண்ணி இருக்க அந்த ஏன் வந்து கேட்டாங்க. அவர் விளக்கம் எனக்கு சொல்றாரு. நான் வந்து என்ன பால் குடிய குழந்தை மாதிரி எனக்கு விளக்கம் சொல்றாரு. இது வந்து மூச்சு வரத்துக்காக அடிச்சாரு, அப்புறம் வெளியே பாயா அப்படின்றாரு என்னை பார்த்து. சரி அப்போ கொஞ்சம் இது பண்ணலான்னு பார்த்தோம். நான் மென்டல் டிசார்ட் ஆகிட்டேன். அன்றைக்கி வந்து நிலைமைக்கும் மூணு நாளாக வந்து என்ன இப்போ ஒன்றும் முடியல. எனக்கு தெளிவாகிறதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் அந்த பிரச்சனை இவங்க புதுசாக கொண்டு வரான் இல்லையா, ஏன்னா இன்னும் கொஞ்சம் மன அழுத்தமாக உட்காந்துருக்கேன். ஹோட்டலுக்கு ஒன்றரை மணிக்கு வ வர வச்சது அவன் தான். அவன் தான் அங்கே இருக்கான். காலைல எத்தனை மணி வரைக்கும் இற இறந்த பிறகு கூட அவன் தான் இருக்கான். இறக்கிறதுக்கு முன்னாடியும் இறந்த பிறகு அவன் தான் இருக்கான். அப்போ அவனுக்கு தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. நீ அந்த கூட வந்த யாரை சொல்ற இல்லையா, நீ வெளிப்படுத்து, மீடியாவில் வெளிப்படுத்து, இல்லை வந்து உண்மை சொல்லு சொல்லிட்டு போயினாரு. ரீதா நீ வந்து ஒதுக்கோ, அது அத்தனை பேர் நான் பார்த்துக்குறோம். நீ எதுவுமே இல்லை வந்து எனக்கு அவங்க மேலே சந்தேகம், இவன் நான் சொல்லுவேன், இப்போ சொல்ல மாட்டேன், சரியான நேரத்தில் சொல்லுவேன். எப்போ நான் எப்போ சொல்கிறேன் அப்போ சொல்லுவேன். நீ இதிலே வராதிங்க. இந்த ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நீ போய் சுற்றி சுற்றி எங்கிட்டே வர்றீங்க. நான் சந்தர்ப்பம் சொல்ல விரும்ப சொல்கிறேன், ஏன் மறைக்கிற, ஏன் உள்ளுக்குள்ள வச்சிருக்க, வெளிப்படுத்து. அப்போ மேலே தவறு இருக்கிறனா தான் நீ வந்து இது பண்ணுற. எனக்கு சந்தேகம் ஆரம்ப சந்தேகம் தான் அது. அது எப்படின்னாக்கா இன்னாரு தான் சொல்ல முடியாது. ஒரு விசாரணை அதிகாரி, முதல் விசாரணை அதிகாரி வந்து இந்த வழக்கை வந்து திசை திருப்பி பண்ணுறாங்கன்னா பேக்ரவுண்டில் ஏமாந்த பேக்ரவுண்டில் இருக்கலாம், இல்லாமல் யாரை இது பண்ண மாட்டாங்க. எங்களால் கண்டுபிடிக்க முடியல. படிப்படியாக நான் ரிலீஸ் ஆகிறேன். ஒரு ஹியூமனை வந்து படிப்படியாக ரிலீஸ் ஆகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு அறிவு எனக்கு இல்லாத போச்சு.
வரலையே.
ஏங்க நாங்கள் என்ன மாலை கொடுத்த வர இருங்க, ஏங்க அவங்க வந்து மாலை போட்டால் வர வைக்க முடியும்.
என்னமோ வந்து நாங்கள் என்னமோ வெளியே போன்னு சொன்ன மாதிரி இருக்குதே.
சாவு வந்து தேடி வரணும். நாங்கள் என்ன வரவேணான்னு சொன்னோமா? இதை கல்யாணம் அழைப்பாது பத்திரிக்கை வச்சு வர சொல்கிறதுக்கு.
இப்போ எதுக்காக அதை பேசுறாரு?
காரு எடுத்துன்னு போயிட்டாங்க.
கார் எடுத்துன்னு போயிட்டாங்க. மடிப்பாக்கத்தில் வீடு இருக்குது.
ஜுவல்லரி பேங்க்ல இருக்கு.
முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் என்னோட ரிட்டைர்மெண்ட் பணம் போட்டு அறுபத்தொரு லட்ச ரூபாய் யூனியன் பேங்க்கில் வாங்கி இந்த வீடு வாங்கினது. மொத்தம் தொண்ணூறு லட்ச ரூபாய் ஆச்சு. இது காசு வந்து இன்டர்வியூ பண்ணது தான் அந்த இது என் பொண்ணுங்க எல்லாம் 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 தெரியும்.
எல்லாம் தெரியுங்க. அவனுக்கு ஏமாந்துக்கு தெரியும் எங்களுக்கு எவ்வளோ கே
அப்போ தான் கமிஷனர் பண்ணிட்டாரு, இதை நான் கொடுங்க சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு நீங்கள் போங்க. இன்னும் பக்கத்தில் டிசி அம்மா டிசி ஒரு மேடம் இருந்தாங்க. இது அப்படி தூக்கி போகிறாரு. அப்படி போட்டு இது என்ன பாரும்மா, நீங்கள் போங்க.
அது எதுவுமே போலீஸ் வந்து எங்களுக்கு எதுவுமே சொல்லலை, எதுவுமே இல்லை.
நல்லா போலீஸே சொல்லிட்டுங்க, அதை பற்றி அவங்க இது பண்ணலைங்க.
எங்களுக்கு வந்து ஏமாந்தான் நாக் அவுட் டெஸ்ட் எடுத்தால் எல்லா உண்மைகள் வரும்.
ம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம்.